வணக்கங்க, நான் உங்கள் உற்சவா. இன்னைக்கு ஒரு அழகான கதை பார்க்கலாங்க. ஸோ நம்ம நிறைய பேர் என்ன நினைப்போம் அப்படின்னா, இதையும் ஒரு விஷயத்த எதிர்பார்த்துட்டே இருப்போம். அந்த எதிர்பார்ப்பு கூட அடுத்தவங்க கிட்ட தான் இருக்கும். ஆனால் நம்ம உள்ளுக்குள்ள மாறணும் அப்படின்னா நம்மளோட மனம் வந்து நம்மளை மாற விடாது இல்லையா? ஸோ எப்பயுமே சரியும் சரி, தவறும் சரி, எதிர்பார்ப்புகளும் சரி, எல்லாமே மற்றவங்க கிட்ட இருந்து தான் நமக்கு இருக்கும். ஸோ அதை ஒட்டி இன்னைக்கு ஒரு அழகான கதை பார்க்கலாங்க. ஸோ ஓஷோ வந்து இந்த கதையை ரொம்ப அழகாக சொல்கிறாருங்க. நம்மளோட அறியாமை எவ்வளோ தூரம் இருக்குது, நம்ம என்ன செய்கிறோன்றது நமக்கே நிறைய நேரங்களில் தெரிய மாட்டேது. ஆனால் செஞ்சுட்டு போயிட்டுருக்கோம். இப்போ ஒரு ஊரில் ஒரு புதுசாக ஒரு கடை திறக்கப்படுதுங்க. அந்த கடைக்கு முன்னாடி எழுதியிருக்கு என்னன்னா, இங்கு கல்யாணத்துக்கு பெண் வரன் கிடைக்கும் அப்படின்னு போட்டிருக்குங்க. பயங்கர கூட்டம் அலமோதுது. ஏன்னா பெண் இல்லையா, பெண் கிடைக்க போறாளே, ஸோ கல்யாணத்துக்கு நமக்கு எதிர்பார்த்த மாதிரி பெண்ணை வந்து நம்ம சூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு அந்த வாலிப வயசு பசங்க இருக்காங்கல்ல, அவங்க தேடி வந்துட்டு இருக்காங்க. அந்த கதவை திறக்கப்படுது. ஒருத்தர் உள்ற போறாரு. போன உடனே லெஃப்ட் சைடு ஒரு கதவு இருக்கு, ரைட் சைடு ஒரு கதவு இருக்கு. ஸோ லெஃப்ட் சைடு எழுதப்பட்டிருக்கு, வயது குறைவான பெண், வயது அதிகமான பெண் அப்படின்னு. அப்போ ஆப்வியஸ்லி நம்ம வயது குறைவான பெண் கதவை திறப்போம் இல்லையா, அந்த கதவை திறக்கிறாங்க. திறக்கும்போது லெஃப்ட் சைடு ரைட் சைடு அதே மாதிரி டோர் கிடைக்கிது. அப்போ லெஃப்ட் சைடில் என்ன அப்படின்னா, அழகான பெண், சுமாரான பெண் அப்படின்னு எழுதியிருக்கு. அகெயின் அழகான பெண்குள்ள போறாரு. அப்போ நல்ல சமையல் செய்யும் பெண், சுமாராக சமையல் செய்யும் பெண் அப்படின்னு போட்டிருக்கு. நல்ல சமையல் செய்யும் பெண் அது உள்ள திறந்துட்டு போறாரு. அருமையாக பாட்டு பாடும் பெண், சுமாராக பாட்டு பாடும் பெண் அப்படின்னு ரெண்டு கதவு தெரியுது. அருமையான பாட்டு பாடும் பெண்குள்ள போறாரு. அப்போ அருமையாக நடனமாடும் பெண், சுமாராக நடனமாடும் பெண் அப்படின்னு போட்டிருக்கு. அருமையாக நடனமாடும் பெண்குள்ள போறாரு. போகும்போது அவருக்கு அங்க காத்திருந்ததாங்க பெரிய சர்ப்ரைஸ். பெரிய கண்ணாடி ஒன்று இருந்தது. அந்த கண்ணாடியில தாங்கள் வருகைக்கு நன்றி, ஒரு முறை தங்களை தாங்கள் பார்த்து கொள்ளவும் அப்படின்னு அந்த கண்ணாடியில எழுதியிருக்கு. அவர் முகத்தை அவரை கண்ணாடியில பார்க்கிறாரு. பார்த்தோன்னே வெக்கத்துல தலைய கீழே போட்டுக்கிறாரு. ஏன்னா நம்ம மற்றவங்க கிட்ட எதிர்பார்க்கிறோம், இவங்க இப்படி கிடைக்கணும், நமக்கு இது வேணும், ஆசைப்படுறது தப்பு இல்லை. ஆனா அந்த ஆசைப்படுறதுக்கு முன்னால நம்மளுமே நம்மளோட தகுதியை கொஞ்சம் வளர்த்துக்கணும் இல்லையா? ஏன்னா இப்போ நம்ம எப்படி மற்றவங்க கிட்ட எதிர்பார்க்குறோமோ அந்த மாதிரி மற்றவங்க நம்ம கிட்டயும் அந்த குணநலன்களா இருக்கட்டும், நிறைய விஷயங்கள் எதிர்பார்ப்பாங்க. வெளியில வந்துட்டாராங்க. ஸோ இந்த கதை மூலமா வந்து ஓஷோ என்ன உணர்த்துறாரு அப்படின்னா, நம்ம எல்லாருமே மற்றவங்களோட குறைகள் மற்றவங்கள்ட்ட இருந்து எதிர்பார்க்கிறோம், மற்றவங்க மாறணும்னு நினைக்கிறோம். எல்லாமே மற்றவங்களை ஒட்டி தான் இருக்கே ஒழிய நான் எப்படி இருக்கேன், என்னோட கரண்ட் ஸ்டேட்டஸ் என்ன, என்னோட நிலைமாற்றம் இருக்கா, இல்லை நான் எப்படி இருக்கணும், நான் என்ன விஷயங்கள்லாம் எனக்குள்ள மாற்றிக்கணும், நான் எப்படி என்ன வந்து ஒரு சிறந்த மனிதனாகவும் உயர்ந்த மனிதனாகவும் மாற்றிக்கணும் அப்படின்றத நம்ம பார்க்க மறந்துடுறோம். ஸோ இந்த கதையிலிருந்து நம்மளோட ஸ்கில்ஸாக இருக்கட்டும், நம்மளோட திறமைகளாக இருக்கட்டும், நம்மளோட தன்மையாக இருக்கட்டும், நம்மளோட நிலைமையாக இருக்கட்டும், எல்லாத்தையுமே நம்மளிருந்து மாற்ற ஆரம்பிப்போம். மற்றது எல்லாம் தானாக நடக்கும் என்று கூறி விடைபெறுகிறேன்.